அமலு, என்ன வேலை?
பனங்கிழங்கு விதைக்க போகிறோம்.
இன்னும் கொஞ்சம் தள்ளி வைங்க.
எங்கே?
இங்கே.
இல்லை இல்லை, கரெக்டாக இருக்கு.
ம்.
இருங்க, வள இது எடுத்து வந்துடுறேன்.
சோள விதை போடுறதுக்கு இப்போ தான் குழி வெட்டினேன். பாத்தி பாத்தியாக வெட்டியிருக்கிறேன் அப்படியே. 1 2 3 4 5 6 7 8 பாத்தி வரும். லாஸ்ட் வரைக்கும் இதுலேருந்து ஆரம்பிச்சு.
பனங்கிழங்கு வைக்க போகிறோம். சுத்தமாக கழுவிட்டு நான் அந்த காம்பெல்லாம் கட் பண்ணிட்டேன். அடியில் அந்த மேலே உள்ள முனையெல்லாம் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணி ஆவி போகாமல் அப்படி வச்சு மூடி வேண்டியது. விறகடுப்பில் பற்ற வைப்போன்ட்டு பற்ற வைக்கிறேன்.
அட்டை வைக்கலையா எதுவும்?
ஓ,
அட்டை.
அட்டையெல்லாம் எதுவுமே இல்லாமல் பற்ற வைப்போம் பாருங்க.
மண்ணெண்ணெய் ஊற்றிய.
நாங்கள் ரேஷன் கடையில் வாங்கியிருக்கோம்ல.
ஓட்டை போட்டுக்க இதில். வேணா கையெல்லாம் இதாகும்.
போடணும். நான் பற்ற வைக்கல. அன்னைக்கு ஒரு நாள் பற்ற வச்சது.
ம், அவ்வளோதான் பார்த்துட்டு.
அவ்வளோதான், அவ்வளோதான். முடிச்சிடும், அவ்வளோதான். அம்மா, அடுப்பு நல்லா பற்றிருச்சு.
ம்.
நாங்கள் கலந்து வேக ஒரு 20 நிமிஷம் ஆகும். அதுக்குள்ளே கொடுங்க காமிக்கிறேன். நம்ம வந்து விதையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். சோள விதை. இங்கே இருங்க, கையில் எடுக்கலாம்ல.
ம்.
இங்கே இருங்க, எப்படி இருக்கு பாருங்க சோள விதை. அது பூச்சி பிடிக்காம இருக்க ஏதோ கலந்து வச்சுருக்காங்க.
ம்.
இதுதான். இது வந்து 1/4 கிலோ 100 ரூபான்னு வாங்கிட்டு வந்தோம் நாங்கள் மன்னார்குடியில். இது வந்து உரக்கடையில் வாங்கினோம். ஃபஸ்ட்டு நம்ம விதையெல்லாம் வந்து சரியாக பிடிக்காததுக்கு காரணம் என்ன தெரியுமா? நாங்கள் வந்து இந்த ரோட் சைடில் போட்டு விற்பாங்க பார்த்தீங்களா, அங்கே வாங்கிட்டு வந்துட்டோம். அது அவ்வளோவா வளருது, ஆனால் வளர்ச்சி அடைய மாட்டுது.
அது சும்மா இவங்க இந்த இது
சரியான முறையில் பதப்படுத்தாமல் அது சரியாக இல்லை. இப்போ அதுக்கப்புறம் நாங்கள் உரக்கடையில் வாங்கணும்னு யார் சொன்னாங்கம்மா?
யார் சொன்னா?
அதுக்கப்புறம் நாங்கள் எல்லா விதையும் உரக்கடையில் வாங்கி போட்டோம். எல்லாமே சூப்பராக இருக்குது. இப்போ கீரை விதை, சேப்பு கீரை, அப்புறம் பச்சை கீரை ரெண்டு விதையும் வாங்கிட்டு வந்திருக்கு. தெளித்து விடணும். இப்போ வந்து நம்ம சோள விதை தான் போட போகிறோம். இங்கே அடுப்பு எரியட்டும். கிழங்கு வந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். வாங்க போகலாம். சோளம் இங்கே அடுப்பில் இருக்குது. இப்போ காலையில் தோசைக்கல், இட்லி துணி, புடி துணி எல்லாம் துவைச்சி போட்டால் பறந்து போயிடுச்சு. எல்லாத்தையும் எடுக்கணும் இப்போ. அம்மா என்ன பண்ணுறீங்க? நாங்கள் காலையில் நான் வீடியோ எடுத்திருப்பேன் தான். காலையில் கொத்துனாங்க, ரொம்ப வெயில் வரையும் அப்புறம் கொத்தலை வச்சாச்சு. இப்போ ஃபுல்லாக கொத்தியாச்சு, எல்லா சைடும் கொத்திட்டாங்க. இப்போ அப்படியே விதைய போட்டுட்டு போ. எத்தனை விதை போடுறீங்க? ஒன்று ஒன்று.
அந்த சின்ன எதிரா கொத்தி விட்டு தான் போடணும். மணல் இதான் இல்லை.
சரி, ஒன்று தானே, ஒன்று ஒன்று தானே.
ஒன்று தான், ஒன்று தான்.
இப்போ சின்ன மம்புட்டி வேணுமா? பாருங்க, எங்கள் அக்கா வீட்டு காது குத்தி கிடைச்ச ஃப்ளெக்ஸு இங்கே இருங்க. நிலாமா, மகிமிது, எங்கள் அண்ணன், பிரியா எல்லோரும் இருக்கும் அந்த கட் அவுட்டில். அதை வச்சு இது மூடி இருக்கு. நாய் சீச்சு விட்டுருது எம்சாண்டை அவனுக்காக.
ஏமாப்பா ஐயா
காஞ்சிருச்சா காலையில் கொத்துனது வருஷ? ஒரு ஒரு விதை தானே அம்மா போடுறீங்க?
ஒன்று ஒன்று தான்.
போட்டுட்டோம்னா காலையில் தண்ணி வரும். காலையில் தான் தண்ணி வரும். அதனால் தண்ணி வர்றப்ப அப்படியே பிடிச்சி விட்டுக்கலாம் காலையில். இந்த இங்கே இந்த சோளக்கட்டை ஒன்று ஒன்று இந்த ஐயா வெட்டி விட்டது இருக்கு வருவாமா, நம்மளே குத்திக்குவாமா. அந்த பற்றியா இல்லையா? இது குத்துனுச்சுன்னா அப்படியே வலிக்குமாமாம்மா. பிடுங்கி விட்ருங்க ஈரமாக இருக்கிறப்ப. வெட்டி விட்ருக்கலாம்ல.
எது?
இந்த சோளக்கட்டை இருக்குல்ல, இந்த குத்தி போடுமா.
அது ஒன்று பண்ணாது.
இந்த இருக்கு பாருங்க. சரி, எல்லாத்துக்கும் விதைய போடுறீங்களா? இருங்க. ஃபுல்லாக அந்த பக்கம் போன டைம் கம்மியாக போட்டிருந்தோம், ஃபுல்லாக போடுறோம் அந்த வாட்டி. ஒரு விதைய வச்சு அப்படியே மூடி விட்டுற வேண்டியதான்.
சரி, எல்லாத்தையும் போட்டு வரீங்களா?
நம்ம என்ன கலங்கெல்லாம் சாப்பிட்டாச்சா?
நாங்கள் சாயந்தரம் தான் போய் வெட்டிட்டு வந்தோம். வெட்டிட்டு வந்து உடனே கழுவிட்டு உடனே வச்சேன். அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த சுட சுட சாப்பிட்ற நாங்கள் ஒரு 3 4 கிழங்கு, இது வந்து நாலாவது கிழங்கு. 1 2 3, இது நாலாவது கிழங்கு சாப்பிட்டுட்ருக்கேன் நானே. அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம வாங்கி மறுநாள் மறுநாள் அவிச்சு சாப்பிட்றது பனங்கிழங்கே நல்லா இருக்கும் தான். ஆனால் அந்த உடனே இது பண்ணி அவிச்சு சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும். உங்கள் யாருக்கெல்லாம் பனங்கிழங்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். இன்னும் இருக்குது, நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணி சாப்பிடுவோன்ட்டு இருக்கோம். இன்றைக்கி காலையிலேருந்து இப்படி தான். காலையில் கொஞ்சம் தோட்ட வேலை பார்த்தோம், அப்புறம் சாயந்தரம் கொஞ்சம் வேலை பார்த்தோம். இப்படியே பொழுது போயிடுச்சு. நிறைய விதை வச்சுருக்கோம். இப்போ ஆஸ்திரேலியாவிலேருந்து துர்கா அக்கா நிறைய விதை வாங்கி கொடுத்துருந்தாங்க, அதுவுமே இருக்குது. அடுத்தடுத்து நம்ம தோட்டத்தில் வந்துட்டு புதுசு புதுசாக காய்கறிகள்லாம் இப்போ பயிரிடலான்னு இருக்கிறோம். அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சோளம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். காலையில் தண்ணி ஊற்றிட்டு வளர்ந்ததுக்கப்புறம் காமிக்கிறோம். வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் யாருக்கெல்லாம் பனங்கிழங்கு பிடிக்கும்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.
ஒருத்தவங்க நம்மளே கன்சீவாக இருக்கேன், எனக்கு ஒரு 10 கிழங்கு வந்து உங்கள் கொல்லையில் போட்டது கொடுங்கன்னாங்க. அவங்க நம்பரை தேடுறேன், கிடைக்கல. நம்மளு அட்ரஸ் அனுப்புனாங்களான்னு தெரில.
அட்ரஸ் அனுப்புனாங்களா?
அனுப்பியிருப்பா, அனுப்பலை, அனுப்ப சொல்லியிருந்தேன். ஆனால் அவங்க அனுப்புனாலும் அவங்க நம்பரை தான் தேடுறேன், கிடைக்கல.
கிடைக்கலையா? ஏன்னா நிறைய மெசேஜ் வருதுல்ல, அப்படியே கீழே போயிடுது. அதனால சிஸ்டர் வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள்.
கீழே போயிடுது.
பனங்கிழங்கு கேட்டிங்கன்னா கேட்டிங்களாம் உங்களுக்கு வந்து நீங்கள் உங்கள் அட்ரஸ் அனுப்பிச்சி விடுங்க, உங்களுக்கு நான் அனுப்பிச்சி விட்றோம்.